உருட்டுவார். அவர் அண்ணாந்து வாயிறந்து திருவாயில் போடுவாராய், திருவாயில் போடுவாராய். அந்த நல்ல விஷமதையும் அப்படி வாசிவரு நானாக வருடம் ஒரு மத்தாக அமிர்தம் கடைந்து கொண்டிருக்கக்கூடிய நாளையில் முதலாவது அமிர்தத்திலே உலகத்திலே மூத்தவள் நித்ராதேவி வந்து பிறந்தாள்.
அமைய அலையில பிறந்த
இந்த நித்ராதேவி வெளியிலே விட்டால் உலகத்தை உறங்க வைப்பாள் என்று நினைத்து ஆண்டவன் தன் புறமுதுகிலே ஏற்றி அமர வைத்துக் கொண்டாள்.
நினைத்து அமைய
இரண்டாவது அமிர்தம் கடையக்கூடிய நேரத்தில் இடையழகு படைத்த அகலிகை வந்து பிறந்தாள்.
பிறந்த
அவளை கௌதம முனிவருக்கு அப்படி விவாகம் செய்து வைத்தார்.
ஆமா
மூன்றாவது அமிர்தம் கடையக்கூடிய நேரத்திலே நஞ்சு வந்து பிறக்கிறது.
அமைய
நஞ்சமிருதத்தை வெளியிலே விட்டால் கடல் வாழ் உயிரினங்களுக்கு ஆபத்து என்று நினைத்து ஆண்டவன் உருண்டையாக விஷத்தை உருட்டினார்.
நினைத்து ஆமைய
அந்த ஆலகால விஷத்தை அண்ணாந்து வாய் திறந்து ஆண்டவன் தன் திருவாயில் போட்டதை பராசக்தி பார்த்தாள்.
ஆமா பார்த்த
பகவானுடைய கண்டத்திற்கு கீழே விஷம் இறங்கிவிட்டால் ஈசனுடைய உயிருக்கு ஆபத்து என்று நினைத்து ஆதிபராசக்தி ஆண்டவன் கண்டத்தை எட்டி பிடிக்க விஷமெல்லாம் பகவானுக்கு முகத்திலே தங்கிவிட்டது.
அமைய நினைத்து அமைய ஆமா
ஈசன் முகமெல்லாம் விஷம் தங்கி நீல நிறமாக மாறிய காரணத்தால் அவருக்கு திருநீல கண்டன் என்று பெயர் வந்தது.
காரணத்த ஆமா
நாலாவது கடையும் பொழுது வந்த நல்ல மிதத்தை எடுத்து மாயவன் என்ன செய்கின்றார் தெரியுமா?
எனக்கு என்ன
எட்டு நல்ல கலசத்திலும் கலசத்திலும் எட்டு நல்ல கலசத்திலும் அவர் அமிர்தத்தை தான் எடுத்து எங்க எங்க வருவாரா அம்மா பார்வதியார் கைலையா.